கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக நான் உங்களை மீண்டும் சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆகவே இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து தொடர்ந்து நாம் தியானிப்போம். பாருங்க, கர்த்தர் பல காரியங்கள் நமக்கு கற்றுக்கொண்டு த கற்றுத்தருகிறார். நமக்கு அநேக காரியங்கள் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஸோ ஆகவே இந்த காரியத்தை நாம் வந்து மனதில் கொண்டவர்களாய் இந்த காரியத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே மாற வேணும்னு சொல்லி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது தான் கர்த்தர் நம்மை மாற்றுவார். ஸோ வார்த்தை கேட்கிறது நல்லது தான், ஆனால் அதை கை கொள்ளும் போது தான் அதை நான் பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். ப கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் வந்து ஒரு சீஷனுக்கு ஒரு அடையாளம் எதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். ஆகவே நாம் கிறிஸ்துவுக்குள் நாம் வளர வேண்டும் என்று சொல்லி முதல் காரியத்தை நாங்கள் பார்த்தோம். ஆகவே பூமியிலே நாம் வந்து கர்த்தர் நம்மை உருவாக்கி நாம் சிருஷ்டித்தார். ஆகவே இந்த பூமியிலே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னென்றால் நாம் கிறிஸ்துவுக்குள் வளர வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். அதை எப்படி நாம் வளர வேண்டும் பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளாக இருந்தோம். முதல் ஆரம்ப காலத்து குழந்தையாக இருந்து விசுவாசியாய் வந்து அது போல் சீஷராக நாங்கள் மாற வேண்டும். அப்போ மாறும்போது ஒரு வளர்ச்சி அதில் வருது. அப்போ பூர்ண புருஷனாக நாங்கள் மாற்றப்படுகிறோம். ஸோ அடுத்த நாங்கள் வளர்ச்சி நாங்கள் பார்க்க போகிறோம். அடுத்த காரியம் என்னென்னு சொன்னால், இந்த பூமியில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னென்றால், ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழுலேருந்து பத்தொன்பதாம் வசனம் உள்ள காரியத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது மேய்ப்பர்கள் வந்து அவர்களை துரத்தினார்கள். மோசே எழுந்திருந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் காட்டினான். அவர்கள் தங்கள் தகப்பனாகிய ரேகுவேலிடத்தில் வந்தபோது அவன், நீங்கள் இன்று இத்தனை சீக்கிரமாக வந்தது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், எகிப்தியன் ஒருவன் மேய்ப்பரின் கைகளுக்கு எங்களை தப்புவித்து எங்களுக்கு தண்ணீர் மொண்டு கொடுத்து ஆடுகளுக்கும் தண்ணீர் காட்டினான் என்றார்கள். பாருங்க, அப்போ இந்த வார்த்தையை நாங்கள் வாசிக்கும் போது பாருங்க, அதை மோசே அதை செய்கிற காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் மோசே அவர்கள் எப்படி அந்த அடையாளம் கண்டார்கள் என்று சொன்னால், பாருங்க, ஒரு எபிரேயனாக மோசே காட்சி அளிக்கவில்லை. பாருங்க, அவர் மோசே வந்து எப்படி காட்சி அளித்தாராம், அவர்கள் எப்படி சொல்கிறார்? பத்தொன்பதாம் வசனம் அவன் சொன்னால், அதற்கு அவர்கள் எகிப்தியன் ஒருவன் மேய்ப்பரின் கைகளுக்கு எங்களை தப்புவித்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, அப்ப அவங்க என்ன சொல்லுவா, எகிப்தியன் ஒருவன். அப்ப மோசே பார்க்கும் போது ஒரு எகிப்தியன் போல காட்சி அளித்தார். அத்தான் அவர்கள் சொல்லுகிறார், ஒரு எகிப்தியன் வந்து எங்களுக்கு உதவி செய்தார்னு சொல்லி அந்த ஸ்திரீகள் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, மோசேயை பற்றி சொல்லுகிறார்கள். ஆனால் இப்போ எடுத்துக்கொள்ளுங்க, சங்கீதம் தொண்ணூறாம் சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தொண்ணூறாம் சங்கீதம் ஆரம்பிக்கும் போது ஒரு காரியத்தோடு அது சொல்லப்படுகிறது. அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பார், தொண்ணூறாம் சங்கீதத்தை முதல் காரியத்தை பார்த்தீங்கன்னா அந்த பிராக்கெட்டில் போட்டிருக்கு பாருங்க, தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம்னு சொல்லப்படுகிறது. அப்போ இங்கே என்ன சொல்லப்படுகிறது? தேவனுடைய மனிதனாகிய மோசே, அதாவது தேவனுடைய மனுஷனாகிய மோசேன்னு சொல்லலாம். அப்ப அங்கு ஸ்திரீகள் என்ன சொல்லுகிறாள்? மோசேயை பார்த்து, ஒரு எகிப்தியன் வந்து என்ன செய்தானாம், எங்களுக்கு உதவி செய்தார்னு சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா பாருங்க, நாம் தேவனுடைய மனுஷனாக நாம் மாற வேண்டும் இந்த உலகத்திலே. பாருங்க, நம்முடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும்? முதல் கிறிஸ்துவுக்குள் நாம் வளர வேண்டும். அந்த வளர்ச்சி எப்படி இருக்கும்? ரெண்டாவது வந்து தேவனுடைய மனுஷனாக நாம் மாற வேண்டும். பாருங்க, மோசே அங்கு பார்க்கும்போது ஒரு எகிப்தியனாக அவர் காட்சியளிக்கிறார். அப்ப இன்றைக்கு நம்மை பார்க்கும்போது நாம் எப்படி காட்சியளிக்கிறோம்? மற்றவர்களுக்கு முன்பாக நாம் எப்படி நம்மை காண்பிக்கிறோம்? ஒரு எகிப்தியனாக காண்பிக்கிறோமா அல்லது ஒரு தேவனுடைய மனுஷனாக நம்மை காண்பிக்கிறோமா? அதான் முக்கியம். மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது எப்படி நம்மை பார்க்கிறார்கள் பாருங்க. அந்த ஸ்திரீகள் பார்க்கும்போது, மோசேயை பார்க்கும்போது ஒரு எகிப்தியனாக அவர்கள் பார்க்கிறார்கள். பாருங்க. அப்போ அப்போ அவர் போட்ட உடுப்பு, அவருடைய அவர் செயல்பட்ட விதத்தை பார்க்கும்போது ஒரு எகிப்தியன் போல அவர்களுக்கு தெரியுது. ஏண்டா மோசே வந்து சொல்லலை, நான் எகிப்தியன் எகிப்திலிருந்து வந்தேன்னு சொல்லலை. ஆனால் அவர்கள் அந்த அந்த மோசே செயல்பாடை பார்த்து, அவருடைய செயல்பாடுகள், அவர் செய்த விதங்கள் எல்லாத்தையும் பார்த்து ஒரு எகிப்தியன் போல அவர் செயல்பட்டபடினாலே தான் ஒரு எகிப்தியன் நமக்கு உதவி செய்தார்னு சொல்லி அந்த ஸ்திரீகள் தங்கள் தகப்பனை பார்த்து சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கே தொண்ணூறாம் சங்கீதத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேவனுடைய மனுஷனாகிய மோசேயின் ஜெபம் என்று அங்கு சொல்லப்படுகிறதா பாருங்க. அவர் எகிப்தியனாய் காட்சியளித்த மோசே ஒரு தேவனுடைய மனுஷனாக மாறினார். அதான் முக்கியம். நாம் எப்படி எது எந்த இதுக்கு நாம் வருகிறோம்னு தான் முக்கியம். அதான் ஒரு ஒரு துவக்கத்தின் ஆரம்பத்தை விட அது முடிவு தான் நல்லது பிரசங்கி சொல்லப்பட்டிருக்கு. ஏழாம் அதிகாரம் நினைக்கிறேன் பாருங்க. அப்போ ஒரு துவக்கத்தை பார்க்கிலும் அது முடிவு தான் நல்லது. அப்போ இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நாம் நல்லதான் துவக்கம், ஆனால் அது முடிவு எப்படி இருக்க போகுது? நம்முடைய முடிவு பாருங்க. அப்போ நம்முடைய முடிவு எப்படி இருக்கு அது முக்கியம் பாருங்க. மோசேயை பார்க்கும்போது எகிப்திய மனுஷனாக காட்சியளித்தார். ஆனால் சங்கீதத்தில் பார்க்கும்போது தேவனுடைய மனுஷன் என்று அவர் பேரெடுக்கிறார். அதான் முக்கியம். அந்த இதுக்கு நாம் வர வேண்டும். அப்போ இன்றைக்கு நாம் எப்படி காட்சியளிக்கிறோம்? தேவனுடைய மனுஷனாக காட்சியளிக்கிறோமா அல்லது வந்து நாம் வந்து ஒரு எகிப்திய நாம காட்சியளிக்கிறோமா? நம்முடைய பேச்சு எப்படி நம்மை வெளிப்படுத்துகிறது? நம்முடைய உடை எப்படி நம்மை வெளிப்படுத்துகிறது? நம்முடைய செயல்பாடுகள் எப்படி நம்மை வெளிப்படுத்துகிறது? ஃப்ரெண்ட்ஸோடு நாம் இருக்கும்போது நாம் யாராக காட்சி அளிக்கிறோம்? ஒரு எகிப்தியனாக காட்சி அளிக்கிறோமா? ஒரு உலகத்தானை போல காட்சி அளிக்கிறோமா? அல்லது கிறிஸ்துவின் தேவனுடைய பிள்ளையாக, இயேசுவின் பிள்ளையாக நாம் காட்சியளிக்கிறோமா? அப்போ நம்முடைய பேச்சு வந்து முக்கியம். நம்முடைய மற்றவர்களுக்கு முன்பாக நாம் நடக்கிற விதங்கள் முக்கியம். மற்றவரோடு நாம் பேசுகிற பேச்சுகள் முக்கியம். அதெல்லாம் முக்கியம். அப்போ அதை வைத்து தான் மற்ற மற்றவர்கள் சொல்வார்கள், இவன் உலகத்தான் என்று சொல்வார், அல்லது இவன் இயேசுவின் பிள்ளை என்று சொல்வார்கள். அது மிக முக்கியம். நம்முடைய சாட்சியான வாழ்க்கை முக்கியம். பாருங்க, இந்த காரியத்தை பார்க்கும்போது அப்போ பாருங்க, மோசேயை பார்க்கும்போது அவர்கள் ஒரு எகிப்தியனாக பார்த்தார்கள். பாரு, ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எழுபத்தி மூன்று எழுபத்தி நாலே நான் வாசிக்கிறேன். சற்று நேரத்துக்கு பின்பு அங்கே நின்றவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது என்றார்கள். அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று. பாருங்க, இந்த வசனம் உங்களுக்கு தெரியும், இந்த காரியத்தை அவங்க எந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். பாருங்க, அதில் வந்து பேதுரு இருக்கிறார். அப்போ அதில் சொல்லப்பட்டிருக்கின்றா அவங்க சொல்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா, மெய்யாகவே நீயும் அவர்களில் ஒருவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. அப்போ அதில் பேதுரு சொல்கிறார், நான் வந்து இயேசுவோடு சேர்ந்தவன் அல்லன்னு சொல்லுகிறார். ஆனால் அவங்க சொல்றா, இல்லை, மெய்யாகவே நீயும் அவரோட சேர்ந்து அவரோட சேர்ந்தவன் தான், ஏனென்றால் அவனுடைய பேச்சு வந்து அதை வெளிப்படுத்துகிறது. பாருங்க, அப்ப பேதுரு வந்து இயேசுவோடு அவர் வந்து கூட நடந்தார், இயேசுவோடு வாழ்ந்தவர், சீஷனா இருந்தவர். பார்த்து அவருடைய பேச்சு மாறிட்டு, அப்போ அந்த பேச்சு அதை வெளிப்படுத்தான் சொல்றான் வந்து, நீ வந்து சொல்லுகிறா இப்படி இயேசுவோடு நான் சேர்ந்தவன் அல்லன்னு சொல்லுகிறாய், அவனோட பேச்சு அதை வெளிப்படுத்துகிறது இயேசுவோடு இருந்தவன் சொல்லி. அதான் முக்கியம். உடனே பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு வசனம், அவர் பேச்சை டக்குன்னு மாத்துகிறார். என்ன செய்கிறார்? அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன்னு சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். டக்குன்னு அவனுக்கு அப்பதான் ஞாபகம், ஓ என்னுடைய பேச்சை நான் மாற்ற வேணும்னு சொல்லி. அப்போ உடனே என்ன செய்கிறான்டா, மற்றவர்களைப் போல சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். இன்றைக்கு நம்முடைய பேச்சு எப்படி இருக்கு? மற்றவர்களோடு நாம் பேசும்போது அவர்களைப் போல நாம் பேசுகிறோமா? அவர்கள் தூஷணம் பேசுகிறான்னு சொன்னா நாமும் அவர்களோடு சேர்ந்து தூஷணம் பேசுகிறோமா? அவர்கள் தேவையற்ற வெட்டி பேச்சு பேசி கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாமும் தேவையற்ற வெட்டி பேச்சை நாம் பேசி கொண்டிருக்கிறோமா? பாருங்க, அப்பா நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் இருந்தால் அதைத்தான் நாம் பேச வேண்டும். இன்றைக்கு நாம் எதை குறித்து நாம் பேசி கொண்டிருக்கிறோம்? பாருங்க, நம்முடைய பேச்சு வந்து எதை வெளிப்படுத்துகிறது? நான் கிறிஸ்தவன் என்று வெளிப்படுத்துகிறதா, அல்லது உலகத்தான் என்று சொல்லி என்னை வெளிப்படுத்துகிறதா, அல்லது என்னுடைய பேச்சை ஒரு ஏமாற்றுக்காரன் சொல்லி என்னை வெளிப்படுத்துகிறதா, அல்லது என்னுடைய பேச்சு வந்து ஒரு பொய் சொல்லுகிற மனுஷனை சொல்லி என்னை வெளிப்படுத்துகிறதா? அப்போ நாம் சிந்திக்க வேண்டும் இந்த காரியத்தை. ஆகவே பார்த்தீங்கன்னா, ஒரு நான் தேவனுடைய மனுஷனாக நான் மாற வேண்டும். அப்போ என்னுடைய பேச்சு, என்னுடைய நடத்தை, என்னுடைய செய்கை எல்லாம் வந்து ஒரு தேவனுடைய மனுஷனுக்குரியதாக இருக்க வேண்டும், ஆனால் உலகத்துக்குரியதாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு நாம் வந்து என்ன செய்ய, உலகத்துக்கு ஏற்ற ஒத்த வேஷத்தை நாம் தரித்து கொண்டிருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை என்றால் கிறிஸ்தவன், மற்ற நாட்களில் என்றால் உலகத்தானை போல நாம் இருக்கிறோம். உலகத்தாரை போல சபிக்கிறோம், உலகத்தாரை போல பொய் சொல்லுகிறோம், உலகத்தாரை போல நாம் ஏமாற்றுகிறோம், உலகத்தாரை போல நாம் வட்டிக்கு கொடுக்கிறோம், உலகத்தாரை போல நாம் வந்து கல களவாய் நாம் பணம் சம்பாதிக்கிறோம், உலகத்தாரை போல பார்த்தீங்கன்னா நாம் அரசாங்கத்தை ஏமாற்றி நாம் என்ன செய்கிறோம், வந்து பதியாமல் நாம் வேலை செய்கிறோம். ஸோ இப்படி பலவிதமான காரியத்தை நாம் உலகத்தாரை போல நாம் செயல்படுகிறோம். பாருங்க, அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படி வெளிப்படுத்துகிறது? கிறிஸ்தவனாக நாம் வெளிப்படுத்துகிறதா?
இன்றைக்கு நாம் ஞாயிற்றுக்கிழமை சேர்ச்சி போவதனாலே நான் கிறிஸ்தவனாக மாற முடியாது. பைபிளை தூக்கி கொண்டு போவதனாலே நான் கிறிஸ்தவனாக மாற முடியாது. என்னுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்து காணப்பட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய பேச்சிலே கிறிஸ்து வர வேண்டும், வெளியில வர வேண்டும். அதுதான் முக்கியம். என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே கிறிஸ்துவை நான் வந்து வெளியே கொண்டு வர வேண்டும். என்னை பார்க்கும்போது கிறிஸ்துவை அவர்கள் பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். அதான் அந்த நாட்களிலே அப்போஸ்தலர்கள் காலத்தில் அவர்கள் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அதான் அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் வந்து கிறிஸ்தவர்கள் என்று முதன் முதல் பெயர் கொடுக்கப்பட்டது அவருடைய வாழ்க்கையை பார்த்து கொடுக்கப்பட்டது. அப்போ நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? அப்போ நான் தேவனுடைய மனுஷனாக நான் காண்பிக்கிறேனா அல்லது ஒரு எகிப்தியனா நான் காண்பிக்கிறேனா? பாருங்க, வந்து பேதுருடைய பேச்சை மாற்ற முடியலை. அந்த பேச்சு வெளிப்படுத்துறது இயேசுவோடு கூட இருந்த மனுஷன்னு சொல்லி உடனே அவர் பேச்சை மாற்றுகிறார். மற்ற உலகத்தாரை போல் அவர் பேச தொடங்கிட்டார். நடிக்கலாம் நாம, ஆனால் அவர் நடித்தார். அது உலகத்தாரை போல சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினார்னு சொல்லி அங்கே சொல்லுகிறது. ஆனால் அவருடைய உண்மையான பேச்சு எப்படி இருந்தது? கிறிஸ்துவோடு இருக்கிற மனுஷனாக அது பேச்சு இருந்தது. அதான் நான் சொல்லுகிறேன், யாரோடு நாம் இருக்கிறோம் சேர்ந்து. இன்றைக்கு பாருங்க, சில பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட கூட அதிகமாக செலவழித்து அவர்களைப் போல பேசுவார்கள், அவர்களைப் போல செயல்படுவார்கள். ஏன்னா அவங்களோட கூட டைம் செலவழிக்கிறபடினால் அவர்கள் எப்படி குணமுள்ளவர்களோ அதே போல குணமுள்ளவர்களாக இவர்கள் மாறுவார்கள். அவர்கள் எதை குறித்து அதிகமாக பேசுகிறார்களோ அதே போல இவர்களும் அதை குறித்து தான் பேசுவார்கள். அதான் நான் சொல்லுகிறேன், யாரோடு நாம் சேர்ந்திருக்கிறோம், யாரோடு நாம் பழகிறோம் என்று மிக முக்கியம். ஆகவே நானும் நீங்களும் வந்து கிறிஸ்துவோடு நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தது போல நானும் நீங்களும் தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும். உலகம் வந்து என்னை பார்க்கும்போது இயேசுவை பார்க்க வேண்டும். அதான் முக்கியம். நானும் நீங்களும் வந்து ஒரு கிறிஸ்தவனாக நாம் இருக்க வேண்டும். ஒரு பேர் கிறிஸ்தவனாக அல்ல, கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற மனுஷனாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய மனுஷனாக நாம் காட்சியளிக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். ஆகவே தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாம் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.